ஓம் ஸ்ரீராம ராம ராமேதி ரமே ராமே மனோரமே சகஸ்ரநாம தத்துல்யம் ஸ்ரீராமநாம வராணனே. உலகம் யாவையும் தாமுளவாக்கலும் நிலைபெறுத்தலும் நீக்கலும் நீங்களா அலகிலா விளையாட்டுடையார் அவர் தலைவர் அன்னவர்க்கே சரண் நாங்களே. எத்திர எத்திர ரகுநாத கீர்த்தனம் தத்ர தத்ர கிருதமஸ்தகாஞ்சலிம் பாஷ்பவாரி பரிபூர்ணலோச்சனம் மாருதிம் நமது ராட்சசாந்தகம். அஞ்சிலே ஒன்று பெற்றான் அஞ்சிலே ஒன்றைத் தாவி அஞ்சிலே ஒன்று ஆறாக ஆரியர்க்காக ஏகி அஞ்சிலே ஒன்று பெற்ற அணங்கை கண்டு அயலாரூரில் அஞ்சிலே ஒன்றை வைத்தான் அவன் எம்மை அழித்துக் காப்பான்.
இன்னைக்கு நம்ம கம்பராமாயணத்துல பாலகாண்டத்துல வேள்வி படலத்துல ஐம்பத்தி இரண்டாவது பாடல் பார்க்க போறோம். துணர்த்த பூந்தொடையலான் பகழி தூவினான் கணத்திடை விசும்பினை கவித்து தூர்த்தலால் பிணத்திடை நந்து இவர் பிடிப்பர் ஈண்டு எனா உணர்த்தினர் ஒருவர் முன் ஒருவர் ஓடினார். இதுதான் பாட்டு. இப்ப பதம் பிரிச்சு பொருள் பார்க்கலாம். துணர்த்த பூந்தொடையலான் கொத்தாக விரிந்த மலர் மாலையை அணிந்த ராமபிரான் பகழி தூவினான் மற்றுமுள்ள அரக்கர்களின் மேல் அம்புகளை ஏவினான். கணத்திடை விசும்பினை கவித்து அவ்வம்புகள் ஒரு கணப்பொழுதில் வானத்தை சூழ்ந்து கொண்டு தூர்த்து மூடிவிட்டது. இவர் பிணத்திடை நடந்து இந்த அரசகுமாரர்கள் பிணங்களின் மீது நடந்து வந்தேனும் ஈண்டு பிடிப்பர் என நம்மை பிடித்து விடுவார்கள் என்று உணர்த்தினர். ஒருவருக்கொருவர் தெரிவித்துக் கொண்டவர்களாய் ஒருவர் முன் ஒருவர் ஓடினார். அந்த அரக்கர்கள் ஒருவருக்கு முன் மற்றொருவராக ஓடினார்கள். இப்ப நம்ம இந்த பாட்டுல இருக்கக்கூடிய நயங்களை பார்க்கலாம். இதுல கம்பர் ராமரை அடையாளப்படுத்தும் பொழுது என்னன்னு சொல்றாரு? துணர்த்த பூந்தொடையலான். இந்த இடத்துல துணர் அப்படிங்கிற சொல்லுக்கு பூ, பூங்கொத்து, இல்லாட்டி பூந்தாது இப்படிலாம் பொருள் இருக்கு. இந்த இடத்துல பூங்கொத்து அப்படிங்கிற பொருள்ல தான் வருது. அதாவது பொதுவா நம்ம காய்களோ கனிகளோ இந்த மாதிரி கொத்து கொத்தா இருக்கக்கூடியதை வந்து குலைன்னு சொல்லுவோம். அதனாலதான் தென்னங்கொலை அப்படின்னு சொல்றோம். இல்லாட்டி கொலை கொலையா முந்திரிக்காய் அப்படின்னு விளையாட்டு கூட இருக்குல்ல, அதெல்லாம் குலை. அதே பூல இருந்துச்சுன்னா அதுதான் துணர், பூங்கொத்தான் துணர்னு சொல்லுவோம். இந்த இடத்துல எப்ப அந்த மாதிரியாக கொத்து கொத்தாக விரிந்த மலர் மாலையை அணிந்த ராமன் அப்படின்னு. ஏன்னா தொடை அப்படின்னா மாலை, மலர் மாலை அப்படின்னு ஒரு பொருள் இருக்கு. தொடைங்கிற சொல்லுக்கு நிறைய பொருள் இருக்கு. அதாவது தொடுக்கப்படுவது, நம்மளோட அம்பை வந்து தொடுத்தான் அப்படின்னு சொல்றோம்ல, அந்த ஒரு பொருள். அதை தவிர ஒரு இடை பின்னுதல் அப்படின்ற பொருளும் இருக்கு. அதனாலதான் நம்ம வந்து ஒரு செய்யுள் உருவாக்குறத வந்து தொடை அப்படின்னு சொல்றோம். செய்யுள் ஒரு வகை. அதை தவிர இடைவிடாமல் தொடுக்கப்பட்டது, ஒரு தொடர்ச்சியா வருவது அப்படிங்கிறதும் தொடை தான். இதெல்லாம் தவிர பூமாலை அப்படிங்கிற பொருள் இருக்கு. அந்த அர்த்தத்துலதான் இங்க வருது. இதெல்லாம் கூட நம்ம காலையே, காலில் இருக்கக்கூடிய ஒரு உறுப்பையே ஏன் தொடைன்னு சொல்றோம் அப்படின்னா, நம்மளுடைய பா உடம்பு மேல் பாகத்திலிருந்து தொடர்ச்சியாக பூமி வரைக்கும் வருவதற்கு ஆதாரமாக இருப்பதனால அதை தொடைன்னு சொல்றாங்க. அப்படியும் நம்ம அர்த்தம் பண்ணலாம். இந்த இடத்துல அப்பேற்பட்ட மாலையை அணிந்த ராமன் என்ன செய்யறான்? பகழி தூவினான். பகழி அப்படின்னா அம்புன்னு அர்த்தம். அதாவது பகழிக்கு ரெண்டு பொருள் இருக்கு. ஒன்னு அம்பு, இன்னொன்னு அம்பு குதை. குதைனா அதாவது அம்பினுடைய அடிப்பகுதி, ரெண்டு ரெண்டு பொருள்லையும் வரும். இந்த இடத்துல அம்புங்கிற பொருள்ல தான் வருது. அம்பு தூவினான் அப்படின்னு சொல்றாரு. அதாவது தூவுறது அப்படின்னா ஏவுறது அப்படின்னு, இந்த இடத்துல ஏவுதல் அப்படிங்கிற பொருள்ல வருது. பொதுவாகவே நம்ம மழை தூவுது அப்படின்னு சொல்றதுக்கும் மழை தூர்த்தல் போடுது அப்படிங்கிறதுக்கும் பெரிய வித்தியாசம் இருக்கு. இந்த பாடல்ல ரெண்டு ரெண்டு வார்த்தையுமே வருது. பகழி தூவினான் அப்படின்னு சொல்றாரு. அக்கா இது கணத்திடை விசும்பினை கவித்து தூர்த்தலால் அப்படின்னு வானத்தையும் மூடிட்டாரு ராமர் தன்னுடைய அம்புகளின் மூலமாக அப்படின்னு சொல்றாரு. அத தூவுதல் தூர்த்தல் அந்த ரெண்டுத்துக்கும் உள்ள வித்தியாசத்தை பார்க்கலாம். அதாவது மழை தூவுது அப்படின்னு சொன்னா ரொம்ப ரொம்ப லேசா இது என்ன சொல்றது, மழை துளிகள்லாம் ரொம்ப ரொம்ப லேசா இருக்கு அப்படின்னு அர்த்தம். ஆனா தூர்த்தல் போடுது அப்படின்னா இன்னும் கொஞ்சம் ஜாஸ்தியா, அது அடுத்த படி படிநிலை அதுல, அதாவது இன்னும் கொஞ்சம் ஜாஸ்தியா மழை தூறுது அப்படின்னு அர்த்தம். அதனாலதான் மழை நின்னாலும் தூவானம் விட மாட்டேங்குது அப்படின்னு சொல்றோம். அந்த தூவானம் விட மாட்டேங்குதுன்னு சொல்ற இடத்துல இருக்கிறதுலயே ரொம்ப ரொம்ப கம்மியா இருக்கக்கூடிய தூர்த்தலை தான் தூ தூ தூவுதல் அப்படின்னு சொல்றோம். தூர்த்தல்ங்கிறது அடுத்த நிலை. அதுக்கு அடுத்தது மழை பெய்யுது அப்படின்னு சொல்லுவோம். பெய்யுதுன்னா நல்லாவே இப்ப என்ன சொல்றது, இங்கிலீஷ்ல சொல்லணும்னா ரெயின்ஃபால் அப்படின்னு சொல்றாங்கல்ல, அது சார் நல்லாவே பெய்யுது. இறுதியான நிலை தான் மழை மழை கொட்டுது அப்படின்னு சொல்லுவோம். கொட்டுதுன்னா ரொம்ப இருக்கலே ரொம்ப ஜாஸ்தியா மழை பெய்யுது அப்படின்னு, கொட்டி தீர்த்துடுச்சு அப்படின்னு சொல்றோம்ல. இங்கிலீஷ்லயும் அதே மாதிரி தான். இப்ப என்ன சொல்றது, ரெயின் டவுன் போர், இங்கிலீஷ்லயும் ரொம்ப மிகுதியாக கொட்டுச்சுன்னா அது டவுன் போர்னு சொல்லுவாங்க. சாதாரணமா பெஞ்சிச்சுன்னா ரெயின்ஃபால் இல்லாட்டி ட்ரிசில் அப்படின்னு அந்த மாதிரி வித்தியாசம் இருக்குல்ல. அந்த மாதிரி பல நம்ம தமிழ்ல வந்து எப்படி காடு அப்படிங்கிற சொல்லுக்கு நம்ம ஐம்பதுக்கும் முப்பதுக்கும் மேற்பட்ட சொற்கள் பார்த்தோம்னு நினைக்கிறேன். அந்த மாதிரி மழைக்கும் ஊர்பட்ட வார்த்தை இருக்கு. நான் அதெல்லாம் படிக்கிறேன் கேளுங்க. மழை, மாரி, தூறல், தூவல், ஆலி, வானம், புயல், மை, எழிலி, கார், துளி, திவலை, வருடம், சீகரம், உரை, பிசிர், ஆச்சாரம், பனித்தல், சோனை, சிதர், தளி, கரகம், கனோபலம். இப்படி இருபத்தி மூணுக்கும் மேற்பட்ட சொற்கள் இருக்கு. எதுக்கு சொல்ல வரேன், இந்த மாதிரி எந்த மாதிரியான மழை இப்போ ரொம்ப பொழியுது, ரொம்ப ஜாஸ்தியா பெய்யுது, இது ரொம்ப கம்மியா இருக்கு, தூத்தல் தான் போடுது அப்படிங்கிறத வச்சே ஒவ்வொரு வார்த்தைகள் இத்தனை வார்த்தை இருக்கு. அதுக்காக இதை சொல்ல வந்தேன். அதனால இங்க பகழி தூவினான் அப்படின்னு சொல்றது தூவுதல் அப்படிங்கிறது ஏவுதல் அப்படிங்கிற பொருள்ல வருது. விசும்பினை கவித்து, அதுவும் கவித்து தூர்த்தலால் அப்படின்னு நம்ம கவித்தல் அப்படிங்கிறத போன பாட்டுக்கு முந்தின பாடல், அதாவது நானூத்தி நாற்பத்தி மூணாவது பாடலே பார்த்திருக்கோம். கவித்தனன் கரதலம் அப்படின்னு, இருங்க இருங்க பொறுமையா இருங்க அப்படின்னு சொல்லி கையை உள்ளங்கையே குவித்தான், குவித்த ராமன் அப்படின்னு பார்த்தோம்ல. அந்த குவித்தல்ங்கிற ஒரு பொருள் இருக்கு. அப்பவே நான் சொன்னேன்னு நினைக்கிறேன். அதாவது மறைத்தல், மூடுதல் அப்படிங்கிற பொருளும் இருக்கு. அந்த அர்த்தத்துல தான் இங்கே வருது. விசும்பினை கவித்து தூர்த்தலால் அப்படின்னு முழுவதுமாக மறைத்து மூடிவிட்டான், அம்புகளால் வானத்தையே மூடிட்டான் ராமன் அப்படின்னு. பிண அதனால அரக்கர்கள்லாம் என்ன நினைச்சாங்க, பிணத்திடை நந்து இவர் பிடிப்பர் ஈண்டு. நடந்து அப்படிங்கிற சொல் தான் நந்து அப்படின்னு இடை குறைந்து வந்திருக்கு. பிணத்தின் மூலம் ஏற்கனவே போன பாட்டுல த அரக்கர்களுடைய தலைகளால் ஆன மலை அப்படின்னு பார்த்தோம்ல, அப்படிப்பட்டதை குவிச்சுட்டு மிச்சம் இருக்கிற அரக்கர்கள்லாம் இந்த தலைகளை மீதே வந்து நம்மளெல்லாம் வந்து பிடிச்சிருவாங்க அப்படின்னு பயந்தாங்க அப்படின்னு. ஏன்னா உணர்த்தினர் அப்படின்னு சொல்றாரு. இந்த இடத்துல உணர்த்தினர் அப்படிங்கிறது முற்றெச்சம், நம்ம ஏற்கனவே பார்த்திருக்கோம். வினைமுற்று ஒரு வினையச்சமாக வந்து ஒரு வினைமுற்றோ பல வினைமுற்றுகளோ அப்படி வந்து பொருள் முடிவெற பெறாமல் இருப்பது வந்து முற்றெச்சம். அதனால இந்த இடத்துல உணர்த்தினர் ஒருவர் முன் ஒருவர் ஓடினார் அப்படிங்கிறத உணர்த்தினவர்களாக ஒருவர் முன் அரக்கர்கள் ஒருவர் ஓடினார் அப்படின்னு அர்த்தம் பண்ணணும். அதே மாதிரி பிணத்திடை நந்து இவர் பிடிப்பர் ஈண்டு எனா அப்படிங்கிறது செய்யா என்னும் வாய்ப்பாட்டு வினையச்சம். அதனால எனான்னு படி நம்ம பொருள் பார்க்கும் பொழுது என்று அப்படின்னு புரிஞ்சுக்கணும். இந்த பாட்டின் மூலமா கம்பர் சொல்ல வர்ற கருத்து என்ன? ராமபிரான் அம்புகளை ஏவ அவை வானையும் மறைச்சிருச்சு. அப்படி மறைச்சதற்கு அப்புறம் மிஞ்சி இருக்கிற அஞ்சை அஞ்சிய அரக்கர்கள் பிணத்தின் மேல நடந்து வந்தாவது நம்மளை பிடிச்சிருவாங்க அப்படின்னு ஒருவருக்கு ஒருவர் பயந்தவர்களாக அவர்கள் பார்வையிலேயே தெரிவித்துக் கொண்டு ஒருவர் முன்னாடி ஒருவர் முந்தி அடிச்சுக்கிட்டு ஓடினாங்க அப்படின்னு சொல்ல வர்றார். இப்ப நான் பாட்டை இன்னொரு தடவை படிக்கிறேன் கேளுங்க. துணர்த்த பூந்தொடையலான் பகழி தூவினான் கணத்திடை விசும்பினை கவித்து தூத்தலால் பிணத்திடை நந்து இவர் பிடிப்பர் ஈண்டு எனா உணர்த்தினர் ஒருவர் முன் ஒருவர் ஓடினார். இன்னொரு நாள் இன்னொரு பாட்டு பார்க்கலாம்.
ஓம் சாந்தாகாரம் புஜகசயனம் பத்மநாபம் சுரேஷம் விஸ்வாதாரம் ககனசத்ரசம் மேகவர்ணம் சுபாங்கம் லக்ஷ்மீகாந்தம் கமலநயனம் யோகி ஹிருத்யானகம்யம் வந்தே விஷ்ணும் பவபயஹரம் சர்வலோகைகநாதம். உம்பரோடு இம்பர்காரும் உலகம் ஓர் ஏழும் ஏழும் எம்பெருமான் என்று ஏத்தி இறைஞ்சி நின்று ஏவல் செய்ய தம்பியரோடும் தானும் தருமமும் தரணி காத்தான் அம்பரத்து அனந்தர் நீங்கி அயோத்தியில் வந்த வள்ளல். ஓம் பூர்ணமதः பூர்ணமிதம் பூர்ணாத் பூர்ணமுதஸ்யதே பூர்ணஸ்ய பூர்ணமாதாய பூர்ணமேவாவசிஷ்யதே. ஓம் சாந்தி சாந்தி சாந்திஹ. ஓம் சர்வேஷாம் ஸ்வஸ்திர்பவது, சர்வேஷாம் சாந்திர்பவது, சர்வேஷாம் பூர்ணம் பவது, சர்வேஷாம் மங்களம் பவது. ஓம் சாந்தி சாந்தி சாந்திஹ. ஓம் சர்வே பவந்து சுகினः, சர்வே சந்து நிராமயாः, சர்வே பத்ராணி பஷ்யந்து, மா கஷ்சித் துக்கபாக் பவேத். ஓம் சாந்தி சாந்தி சாந்திஹ.